வணக்கம் நண்பர்களே. நானும் எல்லா எல்லா காணொலியிலையும் கடைசியாக பார்த்தீங்கன்னா என்னுடைய புத்தகங்களை வாங்குங்கன்னா ஒரு சின்ன விளம்பரம் மாதிரி போட்டிருப்போம். புக்கு விளம்பரம் பண்ணி தான் விற்கணும், எந்த பொருளையும் விளம்பரம் பண்ணாமல் விற்க முடியாதுன்னு வைங்களேன். அதுக்கு வந்து ஒரு ஆங்கிலேய பே பேரறிஞர் சொன்ன ஒரு பழமொழியாக இருக்குது. அதாவது விளம்பரம் இல்லாமல் செய்யப்படும் விற்பனை என்பது இருட்டில் நின்று கொண்டு வெளிச்சத்தில் செல்லும் ஒரு பெண்ணை பார்த்து கண்ணடிப்பதற்கு சமம் அப்படின்னு. அதாவது நம்ம கண்ணடிச்சோமா இல்லையான்னு கூட அந்த பொண்ணுக்கு தெரியாதுன்ற மாதிரி நீங்கள் விளம்பரம் இல்லாமல், விளம்பரப்படுத்தாமல், அதாவது விளக்கம் கொடுக்காம அந்த பொருளை யாரும் வாங்க மாட்டாங்க. ஸோ நானும் ஒவ்வொரு வாட்டியும் பாருங்கள் அந்த புக்கை வேணால் வாங்குங்கன்றேன், டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கு உண்டான வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன். ஆனாலும் நீங்கள்லாம் யோசிக்கலாம், உன் புக்கு நீ நல்லா இருக்குன்னு தான்ப்பா சொல்லுவ, அதுக்காக நாங்கள் வாங்கணுமா அப்படின்னு கேட்கலாம். நியாயமான கேள்வி தானே, அதனால் அதை ஒத்துக்கிறேன். பாருங்கள், நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா ஐயா சுபவீ வந்து என்னுடைய நூலில் இருக்கக்கூடிய செய்திகளை பற்றி ரெ பேசின ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு வீடியோ சின்ன வீடியோ பத்து நிமிஷத்தில் பேசியிருப்பார். அது வந்து கலைஞர் தொலைக்காட்சியிலே அவர் பேசினார். இன்னொன்று வந்து இந்த நூல் வெளியீட்டு விழா அன்னைக்கு சுமார் மு முக்கால் மணி நேரம் அந்த புத்தகத்தை பற்றி மட்டுமே பேசினார். ஸோ நான் சொல்கிறது வேண்டாம், ஐயா சுபவீ சொல்கிறது யாவது நீங்கள் கவனத்தில் கொள்ளலாம் அப்படின்னு நான் கேட்கலாம். கேட்கும்போதே பின்னாடி ஒருத்தர் கேள்வி கேட்பார், நீயும் கருப்பு சட்டா அவரும் கருப்பு சட்டா அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்க, அவர் நடத்துகிற திராவிட இயக்க தமிழர் பேரவையில் நானும் ஒரு உறுப்பினர். ஓ, அது வேறையா? அப்போ உங்கள் தலைவர் வந்து உனக்கு பாராட்டி தானே சொல்லுவார், உனக்கு சப்போர்ட் பண்ணி தானே பேசுவார் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சரி, அதனால் என்ன பண்ணுறோம், இன்றைக்கி வந்து சம்மந்தம் இல்லாத மனிதர்கள் நம்ம புத்தகத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். முகநூலில் பார்த்தீங்கன்னா வாசிப்பை நேசிப்போம் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்புக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க. அது ஒருத்தர் தனியாக நடத்துகிறாரு. அவர் பேர் வந்து கதிரவன் ரத்னவேல்னு பேர். இல்லை, அவர் நடத்துகிறதா எனக்கு கேள்வி. அவர் மட்டும் இருக்காது, அவர் கூட சேர்ந்து வேறு சில பேர்லாம் சேர்ந்து செயல்படுவாங்களா இருக்கும். அதை நடத்துகிற ஆளுங்களில் எனக்கு அந்த அட்மினில் அவர் ஒருத்தர். அவரை நான் முகநூலில் முகநூலில் அவர் என்னை ஃபாலோ பண்ணுறாரு, நான் அவரை ஃபாலோ பண்ணுறேன்னு வைங்களேன். இந்த வாசிப்பை நேசிப்போம் குரூப்பில் நம்ம புத்தகத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்றதை காட்டுவோம். இதில் பாருங்கள், அதில் கீழே தே பேர் கூட இருக்குது பாருங்கள், ரம்யா ரவிக்குமார். இவங்க யாருன்னெலாம் எனக்கு தெரியாது. அந்த குழுவில் இருக்க ஒரு உறுப்பினர். அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஏப்ரல் இருபத்தொன்னாந்தேதி போட்டிருக்காங்க. அவங்க ரீடிங் வாசித்த புத்தகங்களோட வரிசையில் என்னோடய புத்தகம் வந்து பதினாறாவதாக வாசிச்சிருக்காங்க போல இருக்குது. தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள். இது பாகம் ஒன்று பற்றி அவங்க போட்ட விமர்சனம்.
இந்து மதம், கடவுள் நம்பிக்கை இந்த இரண்டிலும் கை வைக்கும்போது கரண்ட் கம்பியை பிடித்தது போல இந்த குழுவே பற்றி எறிவதை வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டு கடந்திருக்கிறேன். அவங்க குழுன்னு சொல்கிறது வந்து இந்த வாசிப்பை நேசிப்போம் குரூப்பை சொல்கிறாங்க. ஏனென்றால் அதை எப்படி என் கடவுளை இல்லை என்று நீ சொல்லலாம்? அது என்ன இந்து மதத்தை மட்டும் இழிவுபடுத்துகிறது? தைரியம் இருந்தால் மற்ற மதங்களை போய் சொல்லி பாரேன். கடவுளுங்கிறதே மூட நம்பிக்கை, உன் மதமே மூட முட்டாள்தனம் அது, பிளா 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 பிளா. இந்த மாதிரியான பஞ்சாயத்துகளில் எனக்கு ஆர்வம் இல்லை, நேரம் இல்லை. முக்கியமாக ரணகளமாக சண்டையிடும் கூட்டத்தின் இடையில் சிக்கி மிதிபடும் தெம்பும் இல்லை. ஆனால் வேறு வழி இல்லை. அது கடைசியில் என்னை நோக்கி வருது என்பதைப் போல இன்று நானும் அந்த கரண்ட் ஒயரை கையில் பிடிக்க துணிந்து விட்டேன். நண்பர் ஒருவர் பரிசளித்த நூல் முப்பது நாள் போட்டிக்காக வாசித்து விமர்சனம் எழுதியிருக்காங்க போல். எனக்கு வேறு வழி இல்லை ஆத்தா மொமெண்ட், இல்லாட்டியும் விமர்சனம் எழுதியிருப்பேன், அது வேறு விஷயம். புத்தகத்திற்குள் போவதற்கு முன் சில பல முன்குறிப்புகள், சுய விளக்கங்கள் என்று கொள்ளலாம். பாயிண்ட் நம்பர் ஒன், எனக்கு முழுமையாக கடவுள் நம்பிக்கை உண்டு. அதனால் எரிய எடுத்த கல்லை கீழே இறக்கவும். நம்பர் ரெண்டு, கடவுள் நம்பிக்கை மட்டும்தான் உண்டு. இடைத்தரகர்கள், that means hitech சாமியார்கள் மீது துளி நம்பிக்கையோ மரியாதையோ கிடையாது. எல்லா டீலிங்கும் எனக்கும் எல்லா டீலிங்கும் நேரடியாக கடவுளோடு மட்டுமே. நம்பர் மூன்று, மதத்தின் மீது புராண இதிகாசங்கள் மீது நம்பிக்கை இருக்கிறதா? இந்த கேள்விக்கு எனக்கே சரியாக பதில் தெரியவில்லை. விவரம் தெரியும் வயதில் இதுதான் உன் மதம், இவர்கள்தான் உன் கடவுள் என்று அறிமுகப்படுத்தப்பட்டது. மதத்தின் மீதோ அதன் முதுகில் பயணிக்கும் இதிகாசங்கள் மீதோ பெரிதாக ஆர்வம் ஏற்படவில்லை. ஆனால் கடவுளின் மீது ஈர்ப்பு இருந்தது, இப்போதும் இருக்கிறது. நம்பர் நாலு, இவங்க டிஸ்க்ளைமரே நிறைய இருக்குது. முருகனாக இருக்கட்டும், ஜீசஸாக இருக்கட்டும், அல்லாவாக இருக்கட்டும், பெயர் என்னவாக இருந்தால் என்ன, நமக்கு மீறி ஒரு சக்தி இருக்கிறது, அதை மொத்தமாக இறைவன் என்கிறோம். எனக்கு பழக்கமான வழியில் நான் அதை வழிபடுகிறேன். உன் வழிபாடு முறைகளை நான் மதிக்கிறேன், அவ்வளவுதான். நம்பர் அஞ்சு, வழிபாட்டு தலங்கள் பற்றி கோயிலுக்கு போவது பிடித்திருக்கிறது, அதன் அமைதி பிடித்திருக்கிறது. ஓ, இன்னும் அவங்க டிஸ்க்ளைமரே முடிக்கல போல. அது எந்த கோயிலாக இருந்தாலும் இருந்தாலும் ஆனால் வாரத்தில் இத்தனை முறை போயே ஆக வேண்டும் என்று முறைவாசலெல்லாம் வைத்துக் கொள்வதில்லை, தோன்றினால் போய்விடுவது. நம்பர் ஆறு, கடவுள் நம்பிக்கை என்பது அவரவர் தனிப்பட்ட விருப்பம், மற்றொருவரை பாதிக்காத வரையில். அதில் கருத்து சொல்ல எதுவும் இல்லை. அதே சமயம் கடவுள் மற்றும் மதத்தின் பெயரால் நிகழ்த்தப்படும் மூடநம்பிக்கைகளை அறவே வெறுக்கிறேன், அது எந்த மதமாக இருந்தாலும். இந்து மதத்தை கேலியாக சித்தரித்து பேசுவதை எழுதுவதை பார்க்கும்போது எனக்கு கோபம் எல்லாம் வருவதில்லை.
அதை இருக்கு என்று சிலர் தீவிரமாக வாதாடுவது போல இல்லை என்று அவர்கள் வழியில் சொல்கிறார்கள். எங்களுக்கு தான் அது இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி எந்த அக்கறையும் இல்லையே. அதைவிட வேறு உருப்படியான வேலைகள் நிறைய இருக்கிறது. எதற்கு இந்த முன்னுரை எல்லாம் என்று கேட்டால், இப்போ தான் புக்குக்கே வராங்க. இந்த புத்தகத்தின் சாராம்சம் இதை சார்ந்ததே. புத்தகம் பேசும் முக்கியமான அம்சங்கள்: இந்து மதம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. அது உங்களை அடிமைப்படுத்த பார்ப்பனர்கள் உருவாக்கிய ஒரு கட்டமைப்பு. இப்பொழுது நம்பர் ரெண்டு, இப்பொழுது உள்ள பிரபலமான பல கோயில்களுக்கு பின்னணியாக சொல்லப்படும் புராண இதிகாசங்கள் அதே பார்ப்பனர்கள் எழுதி வைத்த கட்டுக்கதை. ஏனென்றால் இந்த கோயில்கள் எல்லாம் முன்னொரு காலத்தில் புத்த விகாரங்கள். உதாரணத்துக்கு திருப்பதியில் இருப்பது பெருமாளே அல்ல. ஆதாரம், மொட்டையடிப்பது என்பது நம் வழிபாட்டு முறையிலேயே இல்லை. புத்தமும் சமணமும் ஆதிவேர், சைவமும் வைணவமும் பார்ப்பனர்களின் மிக பெரும் சூழ்ச்சி. நம்பர் நாலு, சாதிய படிகளை ஏற்படுத்தி தங்களுக்கு ஆதாயம் தேடவே சிறு தெய்வ வழிபாடுகள் மறைக்கப்பட்டு சைவமும் வைணவமும் பிரபலப்படுத்தப்பட்டது. நம்பர் அஞ்சு, இந்து என்பதெல்லாம் பல நூறு வருஷத்துக்குள் உருவாக்கப்பட்டது. ஆதி தமிழ் தொல்குடியில் அந்த வர்க்க வேறுபாடுகள் இல்லை. நம்பர் ஆறு, ஆண்ட பரம்பரை என்பதெல்லாம் நமக்குள் அடித்துக்கொண்டு சாக பார்ப்பனர்கள் பார்த்த நரிவேலை. இதையெல்லாம் வெறும் வாட்ஸ்அப் வதந்திகளாக போகிற போக்கில் சொல்லவில்லை எழுத்தாளர். எல்லாவற்றுக்கும் அகழ்வாராய்ச்சியிலிருந்து தோண்டி எடுத்து தர்க்க ரீதியான ஆதாரங்களை முன்வைக்கிறார். இதை முகநூலில் எழுதும்போது மிகப்பெரிய எதிர்ப்பலை எழுந்ததாம். வராமலா இருக்கும்? இந்த குழுவிலேயே இந்து மதம் என்ற கோட்வேர்டை பார்த்தாலே தூங்கி கொண்டு இருக்கும் ஐடியெல்லாம் உருட்டுக்கட்டையோடு ஓடி வந்து இரண்டு அணியாக பிரிந்து போருக்கு தயாராக நிற்கிறார்கள். பாலகுமாரனின் மற்றொரு நாவல் ஆதித்த கரிகாலனின் இறப்புக்கு பிறகு மதுராந்தகனுக்கு நெருக்கமாக இருந்து அருண்மொழிவர்மன் மன்னனான பிறகு துரத்தி அடிக்கப்படும் பார்ப்பனர்கள் பற்றி சுவாரஸ்யமாக புனையப்பட்ட நாவல். அதன் உண்மை பின்னணியை பற்றி இந்த தொகுப்பில் ஒரு கட்டுரை வருகிறது. அதே பார்ப்பனர்கள் கேரளாவில் தஞ்சம் புகுந்து கடைசியில் அந்த நாட்டையே எப்படி தலைகீழாக புரட்டி போட்டார்கள் என்று கேரள தரவாடுகளை பற்றி இப்போது படிக்க ஆச்சரியமாக தெரிந்தாலும் அப்போதைய பெண்களின் நிலையை அறி அறிகையில் அதிர்ச்சியோடு பரிதாபமும் தோன்றுகிறது. அதே எழுத்தாளர் பாலகுமாரன் கொண்டாடிய யோகி ராம் சூரத்தை மனநலம் பாதித்தவர் என்று இதில் வாசித்த போது நிஜமாகவே கரண்ட் கம்பியை தொட்ட உணர்வுதான். எங்கள் மதத்தை மட்டும் கிழிக்கிறாயே, தைரியம் இருந்தால் மற்ற மதத்தை பற்றியும் பேசித்தான் பாரேன் என்று ஆசிரியை பார்த்து யாரும் கை நீட்டி பேசிவிட முடியாது. ஏனென்றால் அவர் இயேசுவையும் விட்டு வைக்கவில்லை.
இன்னும் பார்ப்பனர்கள் பல நூறு வருடங்களாக கஷ்டப்பட்டு கற்பனை செய்து கட்டி வைத்திருக்கும் அத்தனை புரட்டுக்களையும் புட்டு புட்டு வைக்கிறார் ஆசிரியர். சமகால பிரச்சனைகள் பற்றியும் இடையிடையே தன் கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். மொத்தத்தில் இந்த தொகுப்பை நான் ஒரு வரலாற்று ஆவணமாக கருதுகிறேன். இதனால் என் கடவுள் நம்பிக்கை மாறிவிட்டதா? நிச்சயமாக இல்லை. ஆனால் மதத்தின் மீதான நிறைய கேள்விகளுக்கு ஆதாரபூர்வமாக விடை கிடை கிடைத்திருக்கிறது. இப்படி ஒரு ஆவணத்தை பரிசளித்த நண்பருக்கு நன்றி. ரம்யா ரவி. இவங்க போன வருஷம் ஏப்ரல் மாதம் இதை எழுதியிருக்காங்க. இந்த குழுவோட அட்மின் ர கதிரவன் ரத்னவேல் அவரும் தனியாக அவரும் விமர்சனம்லாம் போடுவார். அவர் என்ன போட்டிருக்காரு பாரு. அப்போ அவர் ஏப்ரல் மூணாம் தேதி போட்டிருக்காரு. தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள். இதில் வந்து பாகம் வராது, ஏன்னா முதல் தடவை எழுதும்போது பகுதி ஒன்று ரெண்டுன்னெலாம் போடலை. இப்போ தான் அதை ரெண்டாவது வந்ததுக்கப்புறம் இது ஃபஸ்ட் பார்ட் ஆயிடுச்சு. எழுத்தாளர் நண்பர் கிருஷ்ணவேல் முக முகநூலில் எனக்கு நன்கு பழக்கம். நம் குழுமத்திலும் பலர் இவரது கண்டதை சொல்கிறேன் நூலை பரிசாக பெற்று வாசித்திருப்பீர்கள். இவரது இந்த நூலை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முதலில் கிண்டிலில் வெளியிடும்போது இலவசமாக இறக்கி வைத்திருந்தேன். சமீபத்தில் மூன்றாம் ஆண்டு சிறப்பு போட்டிக்கு பரிசு அனுப்புகையில் இந்த புத்தகத்தை பார்க்கவும் நினைவுக்கு வந்தது. ஆர்வமாக எடுத்து படித்தேன். முதலில் திருப்பதியில் துவங்குகிறார். இங்கு இருப்பது விஷ்ணுவும் இல்லை, முருகனும் இல்லை, புத்தர். எதற்காக இலங்கையிலிருந்து சிங்கள அதிபர்களும் துறவிகளும் வேறு எந்த கோயிலுக்கும் செல்லாமல் திருப்பதிக்கு மட்டும் வருகிறார்கள் என்று ஆரம்பித்து ஆதாரங்களை ஐந்து விதமாக பிரித்து தருகிறார். இந்து மத புராணங்கள், வெளிநாட்டு குறிப்புகள், சங்ககால பாடல்கள், வரலாற்று குறிப்புகள், நடைமுறைகள் என இவர் கொடுக்கும் ஆதாரம் எதையும் மறுக்க முடிவதில்லை. கையில் பூ வைத்திருக்கும் புத்தரின் அவலோகிதர் சிலைதான் அங்கு இருப்பது என ஆதாரத்தோடு குறிப்பிடுகிறார். இதற்காக மட்டும் ஐந்து கட்டுரைகள். இடையில் பழனியில் இருக்கும் தண்டாயுதபாணியும் புத்தரின் உருவம் என்கிறார். உண்மையில் மொட்டை போடும் வழக்கமுள்ள கோயில்கள் ஆதியில் புத்த சமண கோயில்களாக இருந்து அதன் நீட்சியாகத்தான் இப்பழக்கம் என்பதை ஏற்கனவே வாசித்திருக்கிறேன். அதே போல சபரிமலை ஐயப்பன் வரலாறுக்கு இவர் கொடுக்கும் விளக்கங்கள் தர்மசாஸ்தா சின்முத்திரையோடு யோசித்தால் அட பாவிகளா, புத்தரையாடா சுட்டு வச்சிருக்கீங்க என்று தோன்றுகிறது. அதெல்லாம் இரண்டாம் பட்சம்தான். புத்தகத்தின் மாஸ்டர் பீஸ் அடுத்த கட்டுரை தான். நீயா நானா நிகழ்ச்சியில் பெயருக்கு பின்னால் சாதி அடையாளத்தை போட்டுக்கொள்வது பற்றி ஒரு வாரம் பேசியிருப்பார்கள். கருப்பழனியப்பன் அழகாக அது ஏன் தவறு என ப பலர் மனதை மாற்றியிருப்பார். அந்நிகழ்வில் அவருக்கு எதிர்த்தரப்பில் ஒரு மலையாள நடிகை பார்வதி நாயர் போடலாம், அது குடும்ப அடையாளம் என பேசியிருப்பார். அதில் பார்னு இருக்குது, பார்வதியை தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். நானும் அதை பார்த்து கடந்து விட்டேன். ஆனால் அப்பெண் சொன்ன அந்த குடும்ப தரவாடு அடையாளம் பெருமை அல்ல, அது அவமானம் என்று தன் வரலாற்றை அதன் வரலாற்றை ஒரு கட்டுரையில் சொல்லியிருக்கிறார் பாருங்கள். அந்த ஒரு கட்டுரைக்காகவே இந்த புத்தகத்தை வாங்கச் சொல்வேன். ராஜராஜ சோழனால் தன் அண்ணன் ஆதித்த கரிகாலன் கொலை குற்றத்துக்காக விரட்டப்பட்ட பார்ப்பனர்கள் சேரதேசம் சென்றதும் அங்கு புது சாதி கட்டமைப்பை உருவாக்கியதும் அதன் ஆதிக்கம் எந்த அளவு கேரளத்தை நாசப்படுத்தியது என்றும் அவர் கூறியுள்ள அத்தனை தகவல்களும் எனக்கு புதிது. ஆனால் அத்தனைக்கும் ஆதாரம் உண்டு. கோல்வால்கரே அதை பெருமையாக பேசிய ஆதாரத்தை தருகிறார். ஒரே ஒரு உதாரணம் தருகிறேன். நம்பூதிரிகள் குடும்பத்தில் பிறக்கும் மூத்த மகன் மட்டும் சொந்த சாதியில் திருமணம் செய்து கொள்ளலாம். மற்ற ஆண்கள் வேறு சாதி பெண்களுடன் உறவு வைத்து குழந்தை பெற்றுக்கொள்ளலாம். வேறு சாதி என்றால் வேறு ஆண்களின் மனைவிகளை. அதேபோல் நாயர்கள் தங்கள் மூத்த குழந்தையை குழந்தையை மனைவியை அனுப்பி நம்பூதிரிகள் மூத்த குழந்தையை மனைவியை அனுப்பி நம்பூதிரிகளிடம் அனுப்பி பெற்றுக்கொள்ள வேண்டும். சாதி கட்டமைப்பின் ஒரு விஷயத்தை தான் தந்திருக்கிறேன். இந்த நூலை படித்து பார்த்தால் சனாதனம் எப்படியெல்லாம் கோர தாண்டவம் ஆடியிருக்கிறது என்பது புரியும். அதுவும் பெண்கள் விஷயத்தில் அப்பப்பா, பக்கத்து மாநிலத்தில் இப்படி ஒரு கட்டமைப்பு ஆயிரம் ஆண்டு இருந்திருக்கிறது என்று கூட தெரியாமல் இருந்திருக்கிறோம். எனக்கு தெரிந்து எம்ஜிஆர் இது போன்ற ஒரு கட்டமைப்பின் காரணமாகத்தான் தந்தை வழி சொத்து இழந்து வறுமையில் சிறு வயதிலேயே நாடகத்தில் நடிக்க வந்தார். அதாவது கணவன் இறந்தால் சொத்து மனைவி மக்களுக்கு போகாது, உடன் பிறந்த அண்ணன் தம்பிகளுக்குத்தான் போகும். அப்படி இருந்தது. அதற்கான காரணங்களையும் விளக்கியிருக்கிறார். அடுத்து புத்தகத்தில் ஒவ்வொரு கட்டுரையும் கட்டுடைப்பு தான். முக்கியமாக ஆதிசங்கரெல்லாம் சும்மா கிழி. ராமானுஜரின் நல்ல நோக்கம் புரிந்தபோது கலைஞர் ஏன் அவர் குறித்து தொடர் எழுதினார் என புரிந்தது. அதே தொடருக்கு தொடருக்காக திருப்பதியிலிருந்து ஏன் வந்து வாழ்த்தினார்கள் என்பதும் புரிந்தது. திருப்பதியை வைணவ தலமாக்கியவரே ராமானுஜர் தானே. அப்புறம் திருப்பதியில் பார்த்த கிருஷ்ணதேவராயர் இரு மனைவியுடன் இருக்கும் சிலைக்கு பின்னால் இப்படி ஒரு காதல் கதையும் மத விவகாரமும் இருக்கும் என யூகிக்கவில்லை. உண்மையில் புத்தகத்தின் தலைப்பு சொல்வது போல நமக்கு தெரிந்த வரலாறு தான், ஆனால் வேறு கோணத்தில் அணுகுமுறையில் புதிதாக இருக்கிறது. சமணர் கழுவேற்றம் குறித்த கட்டுரை மூலமாக இன்னும் தெளிவு கிடைத்தது. அனைத்து கட்டுரைகளுமே ஏதாவது ஒன்றை தெளிவுபடுத்தியபடிதான் இருந்தன. உண்மையில் இவையெல்லாம் விவாதம் செய்ய தேவையான ஆயுதங்கள் என்பேன். ஒவ்வொரு கட்டுரை பற்றியும் சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். எதற்கு வளர்த்து கொண்டு? வரலாற்றை வேறு கோணத்தில் அறிய கட்டாயம் இந்நூலை வாசியுங்கள்.
அப்புறம் இது வந்து அவர் ஒருத்தர் எழுதி லெட்டராகவே எனக்கு ஸ்கேன் பண்ணி அனுப்பிச்சிருந்தார். ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் வயதானவர், அவர் அவருக்கு இந்த கம்ப்யூட்டரில் டைப் பண்ணுறதெல்லாம் வராது. இது வந்து இருபத்தாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேதியிட்டு சுப்பிரமணியபுரத்துலேருந்து அனுப்பிச்சிருந்தாங்க. அவர் அவங்க பேர் வந்து ஆ வந்தியத்தேவன். அவர் வந்து ம மறுமலர்ச்சி தி திமுகவில் அமைப்பு செயலாளர். அன்பின் இனிய தோழர் கிருஷ்ணவேல் அவர்களுக்கு வணக்கம். எங்கள் இயக்கத்தின் பொருளாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அண்ணன் ஈரோடு ஆ கணேசமூர்த்தி அவர்களின் மூலம் தங்களின் தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் நூலினை படிக்கும் அரிய வாய்ப்பினை பெற்று மகிழ்ந்தேன். ஆமாங்க, ஈரோடில் எம்பியாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கணேசமூர்த்தி ஐயா. அவங்க வந்து இந்த புத்தக புத்தகத்தை படிச்சுட்டு என்னை தேடி பிடிச்சி ஃபோன் பண்ணி இப்போ சொ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க நண்பர்கள்ட்டையும் நிறைய பேர்கிட்ட சொ சொல்லி படிக்க சொல்லியிருக்கிறார். தங்களின் தாயார், துணைவியார், மகன் என நூல் சிறக்க துணை நின்றவர்களுக்கு நன்றி கடன் தெரிவிக்கும் பகுதி பகுதியும் நூல் உருவானதை விளக்கும் முன்னுரை பகுதியும் என்னை பெரிதும் கவர்ந்தது. ஆசிரியர் கி வீரமணி, சுபவீ, கோவி லெனின் ஆகியோரின் வாழ்த்துரை பகுதி நூலின் பெருமையை சுருங்கச் சொல்லி விளங்க வைக்கிறது. திருப்பதி கோயில் தொடங்கி ஊழல்களை அம்பலப்படுத்தும் அத்தியாயங்கள் வரையிலான இருநூத்தி நாற்பது பக்கங்களிலும் பலரும் அறியாத வரலாற்றுச் செய்திகள் அணிவகுத்து நிற்கின்றன. ஆடியோ கிளிப் ஒன் டூ பகுதிகளில் நல்லமுத்துவின் மகளாக பிறந்த தங்களின் தாயாரின் வரலாறும் உழவர் உழவரின மக்களின் வேதனைகளும் சிறப்பாக இடம்பெற்றுள்ளன. தமிழ் மன்னர்களின் வரலாறு, ஒடுக்கப்பட்ட சுதந்திர மக்களின் வரலாறு, ஆதிக்கவாதிகளால் திரித்து மாற்றி எழுதப்பட்ட தமிழரின் வரலாறு, மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான பகுத்தறிவு கருத்துக்கள் என அனைத்திலும் அறியாத செய்திகளை உங்கள் நூல் வெளிச்சம் போட்டு உண்மையை உரத்து சொல்கிறது. இணைய வழியிலும் வலைதளத்திலும் புனை சுருட்டுகளை நம் இன எதிரிகளும் துரோகிகளும் கட்டவிழ்த்துவிடும் இவ்வேளையில் இந்நூலின் வருகை காலத்தால் செய்த உதவியாகும். நூலாசிரியருக்கு என் நெஞ்சம் நிறைந்த பாராட்டு. தொடரட்டும் தங்கள் அறிவூட்டும் அரிய பணி. நன்றி. தோழமையுடன் ஆ வந்தியத்தேவன். போதுமாங்க? ஒரு மூணு பேர். ஏன்னா இந்த மூணு பேருமே என்னை நேரில் பார்க்காதவங்கங்க, இல்லை நேரடியாக எனக்கு எந்த விதமான தொடர்புலையும் சம்ம சம்மந்தம் இல்லாதவங்க. புத்தகத்தை மட்டும் படிச்சுட்டு என்ன சொல்லணுமோ சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கணும்னா ரொம்பலாம் கஷ்டப்பட வேணாம். டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்கும் பாருங்கள். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கனாலே எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் வரும். ஜென்ரலாக வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெசேஜ் அனுப்பணும்னா உங்கள் கான்டாக்டில் நம்பர் இருந்தால் தான், சேவ் பண்ணி வச்சுருந்தா தான் அனுப்ப முடியும். எங்கள் நம்பரை நீங்கள் சேவ்லாம் பண்ண வேணாம். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்கள்கிட்ட இருந்து எங்களுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்துடும். அதுலேருந்து எங்கள் விற்பனை பிரிவில் இருக்கிற எங்கள் நண்பர்கள் வந்து அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு எப்படின்னு உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.